சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார், பயப்படாதே. 2 கொரிந்தியர் 9:8. மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயிருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் வாழ்வில் எல்லாமே பெருக வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆசீர்வாதம் பெருக வேண்டும். நமது எல்லை வலப்புறமும் இடப்புறமும் பெருக வேண்டும். இப்படி பெருக்கத்தின் மீது நாட்டம் உள்ளவர்களாக இருக்கிறோம். இவற்றில் நாம் எவ்வளவுதான் பெருக்கத்தை கண்டாலும் தேவனுடைய கிருபையில் பெருக்கத்தை காணாமல் பரலோக ராஜ்யத்திற்கு செல்லாமல் நரகத்திற்கு செல்வோமேயானால் இந்த உலகத்தில் மற்ற காரியங்களில் பெருக்கத்தை கண்டு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் பெருக்கம் என்பது சீராக இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் இந்த உலகத்தில் அதிகமாக சம்பாதித்து ஒரு பெரிய பெருக்கத்தை உண்டு பண்ணி வைத்து கொள்ளலாம். ஆனால் சகல விதத்திலும் ஒரு பெருக்கத்தை காண வேண்டுமென்றால் அது தேவனால் மட்டுமே முடியும். அவரே பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவராலே அன்றி எதற்கும் சாத்தியமில்லை. சகலவித கிருபையையும் பெருகச் செய்வதற்கு முன்பாக அவர் நம்மை சகலவித நற்கிரியைகளிலும் பெருகச் செய்ய வேண்டும் என்றும், இதற்கு முன்பாக நாம் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறார். நாம் சம்பூர்ணமுடையவர்களாய் இருந்தால்தான் நம்மால் நற்கிரியைகளில் பெருக முடியும். நாமே குறையோடு இருக்கும்போது நாம் எப்படி பிறரின் குறைகளை தீர்க்க முடியும்? அதனால் நாம் முதலில் சம்பூர்ணமுடையவர்களாகும்படி தேவனிடம் உறுதியாக வேண்டிக் கொள்ள வேண்டும். தேவன் எதையுமே படிப்படியாக சரியாக செய்கிறவராக இருக்கிறார். அவர் நம்மிடம் கொடுக்காத எதற்கும் கணக்கு கேட்பதே இல்லை. நமக்கு அவர் நிறைவாக கொடுப்பதே நம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்குத்தான், அதாவது நற்கிரியைகளில் பெருக்குவதற்குத்தான். கிறிஸ்துவை பின்பற்றுகிற மார்க்கமானது ஒரு காலத்தில் நற்கிரியைகளுக்கு பெயர் பெற்றதாக இருந்தது. அந்த அளவிற்கு சம்பூர்ணமாக காணப்பட்டார்கள். இருளில் கிடந்த இந்திய தேசம் வெளிச்சத்திற்கு வர கல்வி, சமுதாய பணி என பல நற்கிரியைகளை செய்தார்கள். ஆனால் இப்போதோ வேறு விதமான கிரியைகளை அதிகமாக காணப்படுகிறது. அதனால் கிருபையும் பெருகாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறது.
உங்கள் வாழ்வில் கிருபை பெருகாமல் குறைந்து கொண்டே போகிறதா? பயப்படாதிருங்கள். கிருபை நிறைந்த தேவனை நாம் பெற்றிருக்கிறோம். கிருபை பெருகுவதற்கான முந்தைய படிகளை நினைவு கூர்ந்து கடைபிடியுங்கள். நிலைமை மாறும். நீங்கள் மாறாத கிருபையுடன் மறுவாழ்வை காண்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.